கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தர் ஆதாமோடு ஏவாளோடு பேசி, இவர்கள் நம்மை போல நன்மை தீமை அறியத்தக்க ஒருவர் ஆனார்கள் என்று சொல்லி அவர்கள் நிர்வாணத்தை மூடுவதற்கு தோல் உடைகளை உடுத்துவித்தார். தோல் உடைகள். அப்போ அப்படின்னா அங்க ஒரு மிருகம் அடிக்கப்பட்டிருக்க வேண்டும், அது ரத்தம் சிந்தப்பட்டிருக்க வேண்டும். அந்த தோல் உடை எடுத்து கர்த்தர் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் உடுத்துவித்தார். பாருங்க, ஒரு நல்ல தகப்பன் பார்த்தீங்களா? இன்னைக்கு நீங்க உங்க பிள்ளைகளுக்கு நல்ல வஸ்திரத்தை உடுத்து வைக்கிறீங்கல்ல, அது நடக்கிறத பார்த்து, அது பேசுறதை பார்த்து, அதை அழகை பார்த்து எவ்வளோ ரசிக்கிறீங்க. இதே மாதிரி தாங்க ஏதேனும் அனுபவம் இருந்துச்சு ஒரு காலத்தில். அது மாறிட்டா இப்போ தோல் உடை உடுத்து வச்சாரா? இப்போ அவர் சொல்லாரு, மனுஷன் நம்மை போல நன்மை தீமை அறியத்தக்க ஒருவனானான், இனி இவனை தோட்டத்தில் வைக்கக்கூடாது. வச்சா என்ன பண்ணுவான்னா ஜீவ விருட்சத்தின் கனியை புசிப்பான், மரணமே இல்லாத வாழ்வுக்குள்ள போயிடுவான். அதனால மரணமே இல்லாத வாழ்வுக்குள்ள அவன் போகாதபடிக்கு அவன் மரண செய்தி குறிக்கப்படுகிறது. மரணம்னா என்ன தெரியுமா? நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா ஆவி ஆத்துமா தேவனை விட்டு பிரிவதற்கு பேரு ஆவிக்குரிய மரணம். ஆவி ஆத்துமா தேவனை விட்டு பிரிவதற்கு பெயர் ஆவிக்குரிய மரணம். சரிங்களா? Right, okay. அப்ப பூமிக்குரிய மரணம்னா ஒரு மனிதன் பிரிந்து போகிறான் என்றால் தன் குடும்பத்தை விட்டு, தன் உறவுகளை விட்டு, இத்தனை காலம் வாழ்ந்த சொந்த பந்தத்தை விட்டு, தன் மனைவி பிள்ளைகளை விட்டோ இல்லை தன் புருஷன் பிள்ளைகளை விட்டோ பிரிந்து போவதற்கு பேர் தான் சரீர மரணம். ஆவிக்குரிய மரணம் ஆவியும் ஆத்துமாவும் தேவனை விட்டு பிரிவதற்கு பேர் ஆவிக்குரிய மரணம். பூமிக்குரிய மரணம் என்றால் ஒரு மனிதன் எழுபது வயசோ எண்பது வயசோ தொண்ணூறு வயசோ அவன் ஜீவன் பிரியும் பொழுது தன் உறவுகளை விட்டு பிரிந்து போகிறான் பார்த்தீங்களா? அதுக்கு பேர் தான் சரீர மரணம். இந்த ரெண்டு மரணத்தையும் இயேசு கிறிஸ்து சிலுவையில் என்ன செய்தார்? ஜெயமாய் விழுங்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனபடினாலே நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு காரியம் என்ன என்றால், கர்த்தர் அவர்களுக்கு தோல்விடை உடுத்துவித்தார். அவர்களை ஏதேன் என்கிற தோட்டத்தை விட்டு வெளியே கொண்டு வந்து அந்த ஏதேனுடைய வாசலை அடைப்பதற்கு சுடரொளி பட்டயத்தை என்ன செய்தார்? உண்டாக்கினார். அந்த ஏதேனுடைய வாசல்ல இப்ப சுடரொளி பட்டயம் என்ன செய்யுது? இருக்கு. இந்த சுடரொளி பட்டயத்தினால உள்ள யாரும் என்ன செய்ய முடியாது, போக முடியாது. அதனால ஆதாம் ஏவாளை வெளியே கொண்டு வந்து விட்டு வாசலை காப்பதற்கு சுடரொளி பட்டயத்தை வைத்தார். பிரியமான தேவஜனமே, ஒரு மனிதன் தவறு செய்து மறுபடியும் தவறில் வாழ்வதற்கு விரும்பாமல் வெளியே கொண்டு வந்தவர். ஆனால் இயேசு கிறிஸ்துடைய மரணத்தின் பின்பு எவன் ஒருவன் இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களை மறுபடியும் அதே ஏதேனுக்குள்ள கொண்டு வந்து மகிழ பண்ணுவதுதான் தேவனுடைய அனாதி தீர்மானம். ஆனால் தான் பவுல் ரோமர்கள் நிருபத்தில் சொல்லும்போது எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தில், அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுபவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது. தேவனுடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது. நன்மை செய்கிற தேவன் உங்களுக்கு நன்மை செய்வார். ஆனதுனாலே இப்பொழுது இருக்கிறதான நெருக்கங்கள், போராட்டங்கள், குழப்பங்கள், வருத்தங்கள் எல்லாவற்றையும் மாற்றி கல்வாரி சிலுவையில தம்மையே பலியாக ஒப்பு கொடுத்த இயேசு கிறிஸ்துவுடைய விலையேறப்பட்ட இரத்தம் நம்மை சுத்திகரித்து பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, மீறுதலிருந்து, அக்கிரமத்திலிருந்து எல்லாவற்றிலிருந்து விடுவித்து சுகமான சமாதானமான வாழ்வை தந்திருக்கிறார். இந்த வாழ்க்கையில தொடருவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் மறுபடியும் ஏதேனின் வாழ்க்கையை அனுபவிப்பதற்கு மனம் திரும்புங்க. மனம் திரும்புதெல்லாம் என்ன நினைக்கிறீங்களா? தேவன் உங்களை உயர்ந்த இடத்துல வச்சிருந்தார். வச்சிருந்த இடத்துல இருந்து லூசிபர் உங்களை கீழே கொண்டு வந்துட்டான்ல, மறுபடியும் அதே உயர்ந்த இடத்துல இயேசு கிறிஸ்துவை கொண்டு வைப்பதற்கு பேர் தான் மனம் திரும்புதல். நீங்க இயேசுவை ஏற்றுக்கொண்டீங்கன்னா உயர்ந்த சிங்காசனத்தில் கர்த்தர் உங்களை வைத்து அலங்கரிப்பார், அழகுபடுத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இப்பொழுதும் இந்த காணொலி மூலமாய் உங்களோடு கூட பேசுவதிலே மிக்க மகிழ்ச்சி. ஆதாமுக்கு தொள்ளாயிரத்தி முப்பது வருஷம் என்கிற ஒரு நாளை எப்ப நிர்ணயித்தாங்கன்னா, எப்ப பாவம் செய்தானோ அப்பந்தான் அவனுக்கு அந்த நாட்கள் நிர்ணயிக்கப்படுகிறது. அதுபடினாலே பிரியமான தேவ தேவச்சனமே, பாவம் மரணத்தை கொண்டு வரும், மரணம் அகல பாதாளத்துக்கு கொண்டு போய்விடும். ஆனபடினாலே பாவத்தை விட்டு வெளியே வருவோம், மரணத்துக்கு நீங்கி வாழ்வோம், ஜீவனுள்ள வாழ்க்கை வாழ்வோம். கர்த்தர் தொடர்ந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். God bless you.